ஜெயக்குமார்லாம் பாவம் சார், அவர் என்ன செய்வார்? அவர் ஏதோ ஒன்று பேசணும், டெய்லி மைக்கை பார்த்தோன்னா அவருக்கு அந்த வியாதி வந்திருக்கு, பேசிட்டு இருக்காரு. இல்லை கவர்மெண்ட் எது செஞ்சாலும் எதிர்க்கிறதுன்ற ஒரு மனநிலையில் சில பேர் இருக்காங்க. அதில் தான் நம்ம ஜெயக்குமாரை சேர்க்கணும். ஆக்சுவலாக சீமான்லாம் பேசுகிறவங்கலாம் என்ன பண்ணணும்னா, ஐயா நீங்கள் வந்து 2022 ஆட்சிக்கு வந்தீங்க, 2022 நீங்கள் மாநாடு போட்டீங்க, அந்த மாநாடு போட்ட போது இந்தந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, எந்தெந்த கம்பெனியில் வேலையை ஆரம்பிச்சிருக்கு சொல்லுங்கன்னு ஒரு டீட்டெயில்டாக கேள்வி கேட்கணும்.
டீடைல்டா
கவர்னரும் திருந்தலை, ஆரம்பிச்சிட்டார்ல வேலையை. அவரெல்லாம் போய் நீங்கள் தேநீர் பார்ட்டிக்கெல்லாம் போயிருக்கவே கூடாது திமுக. ஆக்சுவலாக அவன் திருந்தவும் மாட்டார் அவர். ஆக்சுவலாக அவரை கேட்டாங்களா யாராவது பாடத்திட்டம் ரெண்டுத்துக்கு கம்பேர் பண்ண சொன்னாங்களா? நீ முதல்ல இங்கே இருக்கிற 10 யூனிவர்சிட்டிக்கு பட்டம் கொடுக்குற வேலையை பாருங்க, படிச்சுட்டு அம்மாவும் சும்மா இருக்கான். யார் கூட்டணிக்கு தலைமையாக இருக்கிறதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. அது விஜய் வந்து இவரை தலைவராக ஏற்றுன்னு அவர் நிற்பாரா? அவர் இவருடைய பாப்புலரான ஆள், அதனால அவர் அதை பற்றி யோசிக்கிறாரு.
வாய்ப்பு இல்லை.
முதல்வராக நோக்கத்தில் தானே வராரு பாலிடிக்ஸுக்கு. அவர் ஆக முடியுமா முடியாதுன்றது அடுத்த கட்டம். நோக்கம் அதுதானே ஆக்சுவலாக.
ஆமா.
சப்போஸ் அதிமுக ஏதாவது கடைசி நிமிடத்தில் தகராறு பண்ணாங்கன்னா நாம் தமிழர் 8% ஓட்டு இருக்குல்ல, ஸோ அந்த 8% ஓட்டை வளைச்சு போறாங்க. ஆனால் அது மாதிரி பாஜகவோட போகிறதுக்கு சீமானுக்கு இஷ்டம் கிடையாது. ஆனால் அவருக்கு அழுத்தத்துக்கு மேலே அழுத்தம் வந்து பாஜக கொடுக்குறாங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நலமா இருக்கீங்களா சார்?
இருக்கோம் சார்.
அதாவது ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு நேற்று கார் ரேஸ் நடந்திருக்கு தமிழ்நாட்டில், குறிப்பா சென்னையில். இதுக்கு பல எதிர்ப்புகள் வந்திருக்கு சார். இப்போ இந்த கார் ரேஸ் நடத்தினாலும் என்ன ஆக போகுது, இதுல ஒண்ணும் கிடையாது, தேவையில்லாம 42 கோடி செலவு பண்ணிருக்கே அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிலாம் விமர்சிச்சிருக்காங்க. குறிப்பா வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது கார் ரேஸ் இல்ல நாய் ரேஸு அப்படிலாம் விமர்சனம் வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஜெயக்குமார்லாம் பாவம் சார், அவர் என்ன செய்வார்? அவர் ஏதோ ஒன்று பேசணும், டெய்லி மைக்கை பார்த்தோன்னா அவருக்கு அந்த வியாதி வந்திருக்கு, பேசிகிட்டு இருக்கார். ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் நடக்குது. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் வந்து இந்தியாவிலேயே இப்போ தான் முதல் முறையாக நைட்டு டியூரிங் நைட்ஸில் ஃப்ளட் லைட்ஸில் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அதை என்கரேஜ் பண்ணோம். ரெண்டாவது அதோடைய ஃபினான்ஷியல் இதெல்லாம் வந்து நிறைய ஸ்பான்சர்ஷிப்பு அதெல்லாம் வந்திருக்கு ஆக்சுவலாக. அதை வச்சு தான் அவங்க மேனேஜ் பண்ண போகிறாங்க. இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட செலவு என்னன்றது இனிமேல் தான் நமக்கு யாராவது ரைட் டு இன்ஃபர்மேஷனில் கேட்டால் தான் தெரியும் நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோ செலவழிச்சது என்ன ஏதுன்ட்டு. ப்ராபப்ளி அந்த ரோடு தயார் பண்ணுறது இந்த விஷயங்கள்லாம் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது அடிப்படையான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸை நிறைய பேர் வரவேற்கிறாங்க. சாதாரண ஜனம் கூட இந்தியா வந்து தமிழ்நாடு வந்து ஒரு ஆட்டோமொபைல் ஹப்பு சார். ஆக்சுவலாக இந்தியாவிலேயே வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு ஃபேமஸான தமிழ்நாடு. இங்கே 4-5 கார் கம்பெனிகள் இருக்கீங்க. ஸோ இது வந்து கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட கார் சம்மந்தம் மேனுஃபேக்சர் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, அதோட ஒட்டின ஸ்போர்ட்ஸும் அதோட ஒட்டின ஒரு சமூகம், அது சம்மந்தப்பட்ட வெஹிக்கிள்லாம் கூட இங்கே தயாரிக்கலாம், சொல்ல முடியாது.
ஆமா,
ஸோ அதெல்லாம் வந்து இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து உலக அளவில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க பல ஊர்களில். அதனால் தமிழ்நாட்டில் முதல் தடவையாக, இந்தியாவிலேயே முதல் தடவையாக நடக்குதுன்ற போது formula 4 நடக்கும்போது அது வந்து என்கரேஜ் பண்ணுறது ஒரு விதமான விஷயம். வரவேற்கிறது, அது வரவேற்கிறவங்க வரவேற்கிறாங்க. எதிர்க்கிறதுன்ற ஒரு மனநிலை, இந்த கவர்மெண்ட் எது செஞ்சாலும் எதிர்க்கிறதுன்ற ஒரு மனநிலையில் சில பேர் இருக்காங்க. அதில் தான் நம்ம ஜெயக்குமாரை சேர்க்கணும் ஆக்சுவலாக. அது அவங்களாம் எதிர்க்கிற மனநிலையில் இருக்காங்க. இப்போ seeman எதிர்க்கிறாரு, எது செஞ்சாலும் எதிர்க்கிறது. இப்போ பாஜக அந்த அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. நீங்கள் நல்லா பாருங்கள், பாஜக வந்து சீரியஸாக எதிர்க்கிற மாதிரி தெரியல.
அதனால் இவங்க
இல்ல, வழக்கு போட்டது பாஜக தானே. இந்த கார் ரேஸ் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போட்டது பாஜக தான்.
பாஜக போட்டுது சார். பட் அந்த தலைவர்கள் யாரும் இவங்கள மாதிரி எதிர்க்கலைன்னு சொல்ல வரேன்.
ஓகே, ஓப்பனா
அவங்க ஓப்பனாக வந்து எதிர்க்கல, வழக்கு போட்டாங்கன்றது உண்மைதான். அது கோர்ட்டில் சொல்லி தான் நடக்குது. ஆக்சுவலாக வந்து நடந்தது. பாயிண்ட் என்னென்னா, இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் ரொம்ப ரேராக தான் நடக்குது. இதை என்கரேஜ் பண்ணுறது வந்து இப்படியும் வரவேற்கிறவங்களும் இருக்காங்க, விமர்சனம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. வேறு பல விஷயங்கள்லாம் இன்னும் அவசரமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, இதை ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. பட் நமக்கு எப்போ வந்து கிளியராக ஒரு பிக்சர் கிடைக்கும்னா, இந்த விழாவுக்கு இந்த ஸ்போர்ட்ஸுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோ செலவழிச்சுது அந்த விஷயம் தெரிஞ்சாதான் நம்ம எக்ஸாக்டாக நம்ம இல்லை அதான் அது தெரிஞ்சாதான் நம்ம ஃபர்தராக வந்து நம்ம பேச முடியும்.
ஆல்ரெடி 48 கோடி ஒதுக்கிறேன்னு சொல்றாங்க
இது ரைட் டு இன்ஃபர்மேஷனில் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு யாராவது கேட்பாங்க, கேட்டால் அது வெளியில் வரும் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக கமெண்ட் பண்ண முடியும். பட் ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து எல்லா நாடுகளும் நடக்கிறது இல்லை, தமிழ்நாட்டில் நடக்கிறதுன்றதுனால என்கரேஜ் பண்ணுறது வரவேற்கிறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க, எதிர்க்கிறவங்களும் அரசியலுக்காக எதிர்க்க தான் செய்கிறாங்க. நம்ம அதை ஒன்றும் தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது ஆக்சுவலாக.
சார். இப்ப அந்நிய முதலீட்டாளர் ஈர்க்கும் வகையில இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போயிருக்காரு. கிட்டத்தட்ட 1300 கோடி இது வரைக்கும் அந்நிய முதலீட்டாளர் நம்ம தமிழ்நாட்டு பக்கம் இழுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து நல்ல விஷயம் தானே சார். எந்த ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் வெளிநாடு போய் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இழுக்கிறதுன்றது, ஏன்னா இப்போது இந்த குளோபலைசேஷன் அந்த லிபரலைசேஷனுக்கு அப்புறம் தாராளமாக வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இந்தியாவுக்கு வருது, முதலீடுகள் பண்ணுது, இதெல்லாம் நடந்து தான் இருக்குது. இந்த குஜராத் மகாராஷ்டிராலாம் நிறையவே பண்ணுறாங்க ஆக்சுவலாக. அவங்களாம் நிறைய இன்னும் கர்நாடகாலாம் வந்து ஈக்குவலாக நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு இப்போ தான் மூச்சிட்டு இருக்கு ஆக்சுவலாக. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்குன்றாங்க. 31 லட்சம் பேருக்கு நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
வேலை கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அமெரிக்காவில் போய் ஒரு 1300 கோடி இன்வெஸ்ட் பண்ணி அது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு 4500 பேருக்கு இன்னும் வேலை கிடைக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது எவ்வளோ தூரம் இதெல்லாம் வந்து எம்ஓயு போட்ட பிறகு எவ்வளோ தூரம் மெட்டீரியலைஸ் ஆகி வேலையை ஆரம்பிக்குதுன்றதை பொறுத்து இருக்குது. அதனால் இதெல்லாம் ஒரு ஒரு அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறது தான். ஏன்னா வந்து கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு எல்லா வேலையும் கொடுக்க முடியாது, நம்ம தனியார் துறையும் ஊக்குவிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் பாருங்கள், இன்றைக்கி இங்கே இருக்கிற ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தில் 41,000 பேர் வேலை செய்கிறாங்க. இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குன்னா அதில் வந்து 5,000 பேர் பெண்களே வேலை செய்கிறாங்க உங்களுக்கு.
ஆமா.
ஸோ அவ்வளோ பெரிய ஃபாக்ஸ்கான் வந்து தைவான் நாட்டு நிறுவனம்னு நினைக்கிறேன். செல்ஃபோன் ஸ்மார்ட் ஃபோன் தயாரிக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ ஆண்ட்ராய்டு ஃபோனும் ஸ்மார்ட் ஃபோன் அந்த தயாரிக்கிற இடத்துல வந்து 41,000 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்றாங்க. ஸோ அது வந்து ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுக்கறது, பெண்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள், பெண்கள் தங்கறதுக்குன்னே ஒரு பெரிய மல்டி ஸ்டோரி பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க ஸ்ரீபெரும்புதூர் சைடில். இந்த பெண்கள் தங்கறதுக்குன்னே தனியாக வேலை செய்கிற வெளியூர்லேருந்து வந்த பெண்கள்லாம் தங்கறதுக்குன்னே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் வந்து கொண்டு போனீங்கன்னா தான் வேலை வாய்ப்புகளை பெருக்க முடியும். ஸோ அந்த வகையில் வந்து இது அமெரிக்கா போனதை வந்து நிச்சயமாக அமெரிக்காலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கேயே உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கான்ஃபரன்ஸ் ஒன்று நடத்திருக்காங்க ஏற்கனவே. ஸோ ஃபர்தராக இன்னும் ஒன்று ரெண்டு கூட நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அட்மாஸ்பியர், ஒரு இண்டஸ்ட்ரியல் அட்மாஸ்பியரை கொண்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்ப நீங்களே சொல்லியிருக்கீங்க 10 லட்சம் கோடி ஆல்ரெடி வந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இது எங்க வந்திருக்கு அப்படின்னு எதிர்கட்சி தரப்புலாம் கேள்வி கேட்கறாங்கல்ல, நீங்க எப்ப கொண்டு வந்தீங்க, என்ன நான் ஆர்டிஐல போட போறேன், அப்படி இல்லைன்னா வழக்கே போட போறேன்னு சீமான் சொல்லியிருக்காரு.
சார், அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து டீட்டெயில்டாக கொடுக்குறாங்க சார். எந்த கம்பெனி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுது, எந்த கம்பெனி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுதுன்னு நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அறிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா போதும்.
இல்ல தகவல் தெரியாம பேசுவாங்களா எப்படி சார்?
இல்லை, அதான் சொல்கிறேன். இந்த அப்போ சீமான்லாம் பேசுகிறவங்கலாம் என்ன பண்ணணும்னா, ஐயா நீங்கள் வந்து 2022 1 ஆட்சிக்கு வந்தீங்க, 2022 நீங்கள் மாநாடு போட்டீங்க, அந்த மாநாடு போட்ட போது இந்தந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, எந்தெந்த கம்பெனியில் வேலையை ஆரம்பிச்சிருக்கு சொல்லுங்கன்னு ஒரு டீட்டெயில்டாக கேள்வி கேட்கணும்.
டீட்டெயில்டா.
நீங்கள் டீட்டெயில்டாக கேள்வி கேளுங்க. நீங்கள் பொத்தாம் பொதுவாக வந்து நீங்கள் வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு திமுக கூட வெள்ளை அறிக்கை கேட்டாங்க சார், ஏடிஎம்கே கடைசி வரையும் கொடுக்கவே இல்லை. ஆனால் இவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து இந்தந்த கம்பெனிகள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்குன்னு சொன்னீங்க, இந்தந்த கம்பெனிகள் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய வெவ்வேறு அறிக்கைகள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். தொழில்துறையிலேருந்து வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் டீட்டெயிலாகவே இருக்குது எல்லாமே.
ஓ,
அதில் வந்து எவ்வளோ கம்பெனி வேலைகள் ஆரம்பிச்சிருக்கு, எவ்வளோ கம்பெனிகள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராமிஸ் பண்ணாங்க, எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க, எல்லாமே அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பல்வேறு அறிக்கைகள் இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த 2 வருஷ காலத்தில் பல்வேறு அறிக்கை 22 1லேருந்து வச்சுக்கோங்களேன், ஒரு 22லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷ காலத்தில் பல்வேறு அறிக்கைகள் அவங்க மூலமாக என்னென்ன கம்பெனிகள் எவ்வளோ கொண்டு வந்திருக்குன்னு கிளீனாக சொல்லியிருக்காங்க. அதனால குற்றம் சாட்டுகிற அல்லது விவரம் கேட்கிற எதிர்கட்சிகள், ஐயா நீங்கள் 22ல இந்த கம்பெனி இவ்வளோ கொண்டு சொன்னீங்க, அது இந்த கம்பெனி எங்கே வேலையை ஆரம்பிச்சிருக்கு, எங்களுக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இது எங்கேயும் ஆரம்பிக்கல, அது சொல்கிறீங்களா? இந்த கம்பெனி இவ்வளோ கொண்டு வந்திருக்குன்னு சொன்னீங்க, இது தமிழ்நாட்டில் எங்கே ஆரம்பிச்சிருக்கு, எந்த லெவலில் இருக்குது சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் வச்சுக்கோங்களேன், அதுதான் இந்த கவர்மெண்ட்டை வந்து இன்னும் வெளிப்படையான விஷயங்களை சொல்ல வைக்கும் ஆக்சுவலாக. அதை விட்டுட்டு நீங்கள் வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, நீங்கள் எவ்வளோ கொண்டாந்தீங்க, அவன் கவர்மெண்ட் உடனே சொல்லுவாங்க, நாங்கள் இத்தனை அறிக்கையை பாருங்கள், எங்கள் அறிக்கையை பாருங்கள், நாங்கள் எவ்வளோ, நான் இப்போ நான் சொன்னேன் பாருங்களேன் 10 லட்சம் கோடி, அவங்க சொன்னதான் நான் கவர்மெண்ட் அறிக்கையிலேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அதை 10 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு, 31 லட்சம் பேருக்கு நேராகவும் மறைமுகமாகவும் வேலை கிடைச்சிருக்குன்னு அவங்க தான் அது இன்வெஸ்ட்மெண்ட் கான்ஃபரன்ஸ் உட்பட எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக. ஸோ அதனால் ஒரு விவரம் கேட்குற எதிர்கட்சிகள் ஒரு பாயிண்டடாக கேட்டால் பெட்டர். அப்போ தான் இந்த கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் வரும், அல்லது அவங்க செய்யலையா வரலையான்றது அப்போ தான் நமக்கு தெரிய வரும் ஆக்சுவலாக. ஸோ அந்த விதத்தில் எதிர்கட்சிகள் ஆக்ட் பண்ணும், பொதுவாக கேட்கக்கூடாது ஆக்சுவலாக.
இங்கிட்ட ஒரு பக்கம் தமிழக முதல்வர்கள் அவர்கள் வந்து முதலீட்டாளர் ஈர்க்கும் வகையில கிட்டத்தட்ட 1300 கோடி முதலீட்டாளர் ஈர்த்திருக்காரு. இங்கிட்ட ஒரு பக்கம் எம்பி ஜெகத் ரட்சன் கிட்டத்தட்ட 908 கோடி ஃபைன் போட்டிருக்கு இடியால. இது எப்படி சார் நம்ம பாத்துக்கிறது? அப்புறம் வந்து கலைஞர் முப்பது விழாவுக்கு கலைஞர் விருதே திரு ஜெகத் ரட்சன் கொடுக்குறாங்க. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, இது வந்து இடி வந்து அது தன்னோட வேலையை செய்யுது. அதாவது இப்போ நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ஏதோ வந்து திமுக நெருக்கமாயிடுச்சு அது இதுன்னாங்க. இவர் வந்து பேசிட்டு போகிற ராஜ்நாத் சிங் வந்தார் நாணய வெளியீட்டு விழாக்கு, கவர்னர் இதுக்கு கவர்னரும் திருந்தலை.
ஆரம்பிச்சிட்டார்ல வேலையை, தமிழ்நாடு பாடத்திட்டம் தெரியலன்ட்டு அவர் அந்த வேலையை தொடர்ந்து செய்வார். தமிழ்நாடு கவர்மெண்ட்டை தொடர்ந்து ஹார்ம் பண்ணுவார். அவரெல்லாம் போய் நீங்கள் தேநீர் பார்ட்டிக்கெல்லாம் போயிருக்கவே கூடாது திமுக. ஆக்சுவலாக அவன் திருந்தவும் மாட்டார் அவர். ஆக்சுவலாக அவர் அப்படியே தான் இருப்பார். ஏன்னா பாஜகவோட அஜெண்டா.
ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் போயிருக்காங்க உங்களுடைய அடிப்படையில.
ஆமாம், சரி, ஏதோ ஒரு கவர்மெண்ட்டு கவர்னர் கூப்பிட்றாருன்னு போனாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து சரிடா, ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் முதலமைச்சர் வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து வராரு, நம்மளும் ரொம்ப ஹார்ம் பண்ணக்கூடாது, நம்ம கொஞ்சம் ஆளுநருக்கு ஒரு அடக்கத்தோடு நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு, அல்ல அரசியல் சட்டம் அப்படி நடந்துக்கணும் அப்படின்னு இருக்காரு அவர். அவரை கேட்டாங்களா யாராவது பாடத்திட்டம் ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்ண சொன்னாங்களா? நீ முதல்ல இங்கே இருக்கிற 10 யூனிவர்சிட்டிக்கு இப்போ பட்டம் கொடுக்குற வேலையை பாருங்கள். படிச்சுட்டு அம்மாவும் சும்மா இருக்கான், பட்டம் கொடுக்காத வச்சுருக்கீங்க நீங்கள். சான்சலர் இருந்து என்ன ஆச்சு ஆக்சுவலாக? பட்டம் கிடைக்காத பசங்க யூனிவர்சிட்டியில் திண்டாடி கிடக்குறாங்க. அந்த கொடுக்குற வேலையை முதல்ல பார்க்கட்டும் கவர்னர். அதை விட்டுட்டு இந்த பாடத்திட்டம் சரியில்லை, அந்த பாடத்திட்டம் சரியில்லை, இதெல்லாம் தேவை. அப்புறம் போதை மருந்துகள் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில், இதெல்லாம் உன் வேலையா? இதெல்லாம் கவர்மெண்ட்டில் ஆள்றவங்க அவங்களுடைய வேலை, எதிர்கட்சிகளுக்கு விமர்சனம் பண்ணுறது அவங்க வேலை. உங்களுக்கு ஆளுநருக்கு உங்களுக்கு என்ன வேலை? கவர்னர் கவர்மெண்ட் அனுப்புகிற மசோதாவை கையெழுத்து போடுற வேலை, அதை ஒழுங்காக பண்ணுங்க. இல்லாட்டி நீங்கள் மேலே ஜனாதிபதி அனுப்புங்க, இல்லை திருப்பி அனுப்புங்க. அதை விட்டுட்டு இதெல்லாம் உங்களுக்கு பேச வேண்டிய வேலை என்ன? இந்த கவர்மெண்ட்டை வந்து அதனால் எல்லாரும் நினைச்சாங்க திமுக பாஜக நெருங்கி வந்துருச்சு. அது பாஜக திமுகவோட ஏன் சார் நெருங்கி வரணும்? எதுக்காக நெருங்கி வரணும்? என்ன காரணத்துக்காக நெருங்கி வரணும்? சித்தாந்த ரீதியில் ரெண்டு பேரும் எதிர் எதிராக இருக்காங்க. ஒரு இடத்துலையும் நீங்கள் வந்து இவங்க கேட்ட நிதியை கொடுக்கவும் இல்லை. கல்வியிலேருந்து நீங்கள் மெட்ரோலேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் நீங்கள் முடக்கி வச்சிருக்கீங்க. எதுக்காக உங்க கூட நீங்கள் கவர்னரையும் மாற்ற மாட்டேன்றீங்க? எதுக்காக திமுக வந்து பாஜகவோட நெருக்கமாக இருக்கணும்? உங்களுக்கும் அவங்களுக்கும் சித்தாந்த ரீதியில் எதிராக இருக்கும்போது, இவங்க ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டணி வச்சுட்டு இருக்கும்போது, அது மோடி எதிர்ப்பு கூட்டணி பாஜக எதிர்ப்பு கூட்டணியாக இருக்கும்போது எதுக்கு உங்க கூட அவங்க வந்து நெருங்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல சார், இப்ப ஒவ்வொரு முறையும் தேநீர் விருந்த புறக்கணிச்ச திமுக இந்த முறை ஏன் அதுவும் நாங்க புறக்கணிக்கிறோம் புறக்கணி சொன்னவங்க திரும்ப அன்னைக்கு மதியத்துக்கு மேல பாத்தீங்கன்னா தமிழக அரசு சார்பா நாங்க கலந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாதான் விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. அப்படிங்கும்போது ஏன் கலந்துக்கணும், புறக்கணிச்சிருக்கலாமே,
புறக்கணிச்சிருக்கணும் தான் சார் நானும் சொல்கிறேன். போய் ஒரு பிரயோஜனம் இல்லை. இவங்க நம்ம போனால் வந்து ஓரளவுக்கு இந்த நிதி இந்த சமாதானம் ஏதாவது கிடைக்கும் நமக்கு அப்படியே அவங்க நினச்சிருக்கலாம். நிதியெல்லாம் டிலே பண்ணுறாங்க, கவர்னர் ஒரு வேளை திருந்தி நடக்கலாம், இல்லை இந்த கவர்னர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிற கவர்னர் தானே, சரி நம்ம கடைசியாக ஒரு தடவை போயிட்டு போகலான்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகாது இங்கேயே உட்காந்துருக்காரு. டிரான்ஸ்ஃபர் ஆகாதையோ இல்லை இவரோட பதவி காலம் முடிஞ்ச பிறகு இங்கேயே உட்காந்துருக்காரு. இவங்க என்ன நினச்சிருக்கலாம், சரி பதவி காலம் தான் முடிஞ்சு போச்சே, இவர் போகிறவர் எதுக்கு போகிறவர் வந்து கடைசி நேரத்தில் எதுக்கு நம்ம ஹார்ம் பண்ணணும், போயிட்டு கலந்துக்கலாம்னு போயிருக்கலாம். இதோட இவர் முடிஞ்சு போச்சு இவரோட டேர்ம் அப்படின்னு போயிருக்கலாம். ஆனால் இவர் தொடர்ந்து இருந்தாருன்னா இவர் ஒன்றும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, இதே மாதிரி தான் பேசிட்டு இருக்க போறார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இவங்களுக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, அதே மாதிரி தான் அவங்க நடந்துக்க போகிறாங்க. அதனால ஏன்னா சித்தாந்த ரீதியில் ரெண்டுமே எதிர் எதிராக இருக்காங்க. இந்த கூட்டணி வந்து பாஜக கூட்டணி எதிர்த்து தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்கு, 3 தேர்தலை வின் பண்ணிட்டு இருக்கு. இது வந்து பிரிஞ்சு போகிறதுக்கான அவசியம் தற்சமயம் தேவையும் எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது வேற விஷயம். அதனால வெற்றியான ஒரு கூட்டணி எதுக்கு பிரிய வேண்டிய அவசியம் இருக்கு? அதனால வந்து இந்த ஜெகத் ரட்சகன் விஷயம்லாம் வந்து பாஜக வந்து அவங்க திமுக ஹார்ம் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறாங்க.
வேலையை ஆரம்பிச்சிருக்கான்னு அர்த்தம்.
நாங்கள் சமாதானம்லாம் அடையலை, எந்த விதத்துலையும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த நெருக்கமும் வரல. அந்த பழைய கதை அப்படியே தொடருதுன்னு தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
இல்ல ஜெகத் ரட்சகன் 908 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்கு இடி. ஆனா அங்கிட்டு வந்து கலைஞருடைய இது கொடுக்குறாங்க, கௌரவ பட்டம் கொடுக்குறாங்க. எதுக்கு சார் இது? ஒருவேளை
இது கட்சி கொடுக்குது சார். இது
இல்ல இருக்கணும் சார், ஒருவேளை இப்ப அந்த தண்டிக்கப்பட்டிருக்காரு, இதை மடைமாற்றம் செய்வதற்காக அந்த இதா அப்படி சார்?
இதில் மடையெல்லாம் மாற்றம்லாம் இல்லை சார். அதுக்கு வந்து அதுக்கெல்லாம் இடி என்ன பண்ண போகிறாங்க? இடி முடக்கிருக்காங்க சொத்தை. சொத்தை முடக்கினா என்ன அவங்க கேஸ் நடக்கும், அவ்வளோதானே.
ஏற்கனவே பொன்முடி அவர்கள் இதே மாதிரி தான் கொடுத்தாங்க.
சார் சொத்து முடைக்கினா என்ன அர்த்தம்? கேஸ் முடியிறது சொத்தை அவர் விற்க முடியாது, வாங்க முடியாது, அவ்வளோ. அது விற்க முடியாது, வேறு எதுவும் பண்ண முடியாது. அவர் அதை அனுபவிச்சுன்னு தான் இருப்பார். சொத்தை அனுபவிச்சுன்னு தான் இருப்பார், விற்க முடியாது, அவ்வளோதான். வேற என்ன இருக்கு? முடக்கினா என்ன பண்ண முடியும்?
இல்ல அத்தனை அமைச்சர்கள் இருக்கும்போது ஜெகத் ரட்சகன் மட்டும் அந்த கலைஞர் விருது கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ஜெகத் ரட்சகன் பல்வேறு இதில் மாட்டிட்டு இருக்கார் சார். அவருக்கு சிபிஐக்கு ரைடு நடந்தது, இடி நடந்தது, எல்லாமே நடந்தது. அவர் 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 வந்து பிரச்சனையில் இருக்க தான் செய்கிறார். இது புதுசு இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் இது பண்ணுறது. ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து பார்ட்டி கொடுக்கறது தனி. பார்ட்டி வந்து ஜெகத் ரட்சகனுக்கு இது ஓ இடி இவரை பிடிச்சிருச்சு, இடி இவருக்கு சொத்தை முடக்கிடுச்சு, நம்ம கட்சி இவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கணும், அதனால ஒரு இது கொடுக்குறாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆக்சுவலாக அவர் சமாதானப்படுத்துறதுக்காக, ஐயா கவலைப்படாத, கட்சி உங்கள் பின்னாடி இருக்கு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இந்தா
ஆமா, இல்ல இதற்கு முன்னாடி பொன்முடிக்கும் கொடுத்தாங்க, அதனாலதான் நானும் கேட்கிறேன்.
அதான் சொல்கிறேன். அதான் நீங்கள் கட்சி உங்கள் பின்னாடி இருக்கு, கட்சி வந்து எதா இருந்தாலும் பார்த்துக்குவோம், நீங்கள் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, வாங்க உங்களுக்கு ஒரு விருது வச்சுக்கோங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஆக்சுவலாக. பட் அவரும் ரொம்ப நாளாக பாடுபட்டு இருக்கார்ல. கட்சி வந்து ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் நிறைய பேர் கொடுக்க வேண்டியிருக்கு இல்லையா சார்? அவங்களும் பல வருஷங்களாக தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தராக கொடுக்கும்போது இந்த வருஷம் அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணி கூட வச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் கூட இந்த விஷயம் வந்திருக்கலாம். அவங்க எப்போ முடிவு எடுத்தாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வந்ததுன்னா நமக்கு தெரியாது. அனௌன்ஸ்மெண்ட் வந்து பின்னாடி வந்துதா முன்னாடி வந்துதா, அவங்க பண்ண பிறகு வந்தா, பண்ணுறதுக்கு முன்னாடி அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி அவர் டிசைட் பண்ணிட்டு போயிட்டாரா ஸ்டாலின், இவருக்கு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரா நமக்கு தெரியாது. பட் எது எப்படி இருந்தாலுமே இந்த இடியோட இந்த விஷயத்துக்கும் பார்ட்டி வந்து ஜெகத் ரட்சகனுக்கு விருது கொடுக்கறதுக்கு ஒரு சம்பந்தம் இல்லை. பார்ட்டி ஜெகத் ரட்சகனோட வேலைக்கான ரெகக்னிஷன் அது கொடுக்குது ஆக்சுவலாக. இவங்க ஒருவேளை இன்டைரக்டாக ஒரு மெசேஜ் கூட சொல்லலாம், இப்போ கட்சி உங்கள் பின்னாடி இருக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ செந்தில் பாலாஜிக்கு கட்சி பின்னாடி இல்லையா? அவர் வர
ஆனா கண்டுக்கவே இல்லையா சார் இதுவரையும் செந்தில் பாலாஜியில, குறிப்பா திமுக யாருமே கண்டுக்கலையே சார்.
கண்டுக்கலைன்னா கண்டுக்கிறதெல்லாம் உங்கள் எதிர்க்கு உங்களுக்கு சொல்லிட்டு தான் கண்டுப்பாங்க. அவங்க எந்த விதத்தில் கண்டுப்பாங்களோ அப்படி கண்டுப்பாங்க ஆக்சுவலாக. இப்போ அவரை பொறுத்த மட்டும் மந்திரி சபையை மாற்றாத போயிட்டார்ல, அவர் வந்த பிறகு பார்த்துக்கலாம் தானே போயிட்டார். அவர்
ஓ, செந்தில் பாலாஜி வெளில வந்ததுக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
பார்த்துக்கலாம்னு சொல்லி தான் போயிருக்கா, அப்படி தான் போயிருக்காரு ஆக்சுவலாக. அவருக்கு பெயில் கிடைச்சிடும், வர புதன்கிழமை அவருக்கு பெயில் கிடைச்சிடும் தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. இந்த ஸ்டோரி போயிட்டு இருக்கும்போது அவருக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறையா. அந்த ரெண்டு ஜட்ஜி வேறு பெஞ்ச் அது ஆக்சுவலாக அவங்க எப்படி டிசைட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் ஃபார் ஆல் ப்ராபபிலிட்டி அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் பொதுவாக சொல்லிட்டான், பிஎம்எல்ஏ கேஸில் வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு எந்த விஷயம் கிடையாது. ஜாமீன் is rule, ஜெயில் is an exemption அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆக்சுவலாக.
சார், தொடர்ச்சியா வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்த சீமான் அவர்கள் தம்பி தம்பினாரு, தம்பி பக்கம் நான் நிப்பனாரு. ஆனா இப்போ வந்து 2026 நாங்க தனித்தனியா நிப்போம் அப்படிங்கிறாரு. என்ன சார் காரணம்? ஒருவேளை சீமான் அவர்களை மற்ற கட்சி யாராவது அரவணைக்க பாக்குதா எப்படி சார்?
இல்லை, அதாவது சீமான் வந்து ஏற்கனவே வந்து தனியாகவே ஒரு 8% ஓட்டு வரையும் வாங்கிட்டார் சார் அவர். இப்போ அவங்க கட்சியில் வந்து ஒரு அதிகார பசி வந்திருக்கு எல்லாருக்குமே, நம்ம அதிகாரத்துக்கு போகணும், எம்எல்ஏ ஆகணுன்ட்டு. அது இயல்பு. அது வந்து அவர் இல்லைன்னு சொல்லுவார். உண்மை அதுதான். அவங்க கட்சியில் இருக்கிறவங்க வந்து எப்படியாவது எம்எல்ஏ ஆகணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்போ கூட்டணி சேர்ந்தால் தான் முடியும், நீங்கள் தனியாக நின்னா முடியாது. அப்போ யாரோட கூட்டணி சேர்றதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. விஜயோட ட்ரை பண்ணி பார்த்தாங்க, யார் கூட்டணிக்கு தலைமையாக இருக்கிறதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அது விஜய் வந்து இவரை தலைவராக ஏற்றுன்னு அவர் நிற்பாரா? அவர் இவருடைய பாப்புலரான ஆள், அதனால் அவர் அதை பற்றி யோசிக்கிறாரு.
வாய்ப்பு இல்லை.
ஸோ அதனால் அவர் கூட கூட்டு சேர்றது அந்த பேச்சுவார்த்தை ரொம்ப சீரியஸாக போய் அது இப்போது ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு கடைசியில்.
ஆனா பேச்சுவார்த்தை வரையும் போயிருக்கு, பேச்சுவார்த்தை வரையும் போயிருக்கு அப்படி சார்?
பாஜக பேச்சுவார்த்தை போயிருக்கு. அவரே சொன்னார், சீமானை நாங்கள் காரில் பேசிட்டு போனோம் விஜயோட அப்படின்னு சொன்னார் அவர் தான். ஸோ பாயிண்ட் என்னன்னா அது இல்லை. இப்போ அது வந்து கிட்டத்தட்ட அது வந்து பேச்சுவார்த்தை நின்று போச்சு ஆக்சுவலாக.
ஓ
அது வந்து விஜய் பொறுத்த மட்டும் சீமானுக்கு வந்து அவர் கூட சேர வேண்டாம்னு இல்லை, நான் தான் கூட்டணிக்கு தலைவர் அப்படின்ற முறையில் அதிகமான இடங்கள்ல நான் தான் போட்டி போடுவேன், என்ன முதல்வர் வச்சு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க. அது எப்படி அவர் விஜய் ஒத்துப்பார்? அவர் முதல்வராக நோக்கத்தில் தானே வராரு பாலிடிக்ஸுக்கு. அவர் ஆக முடியுமா முடியாதுன்றது அடுத்த கட்டம், நோக்கம் அதுதானே ஆக்சுவலாக.
ஆமா,
ஸோ அதனால் அந்த இது முடிஞ்சு போனோன்னா இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இப்போ 234 தொகுதிகளையும் ஆட்கள் தயார் பண்ணுறோன்னு சொல்லிட்டு 60 இடங்களுக்கு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு நேற்று தூத்துக்குடியில் சொல்லியிருக்காரு.
ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னாரு.
யார் கூடயும் கூட்டணி இல்லை, நாம் தமிழர் தனியாகவே 234 தொகுதியிலையும் போட்டி போடணும்னு சொல்லிட்டார். ஸோ அது அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி சொல்லியிருக்கும் பொழுது அடிப்படையான விஷயம் என்னென்னா வந்து நாம் தமிழர் எப்படியே விட வேண்டாம், நம்ம இவங்களை வளைச்சி போடணும்னு ஒரு குரூப் பாஜகவில் ட்ரை பண்ணுது. ஒரு குரூப் பாஜகவில் ஒரு குரூப் ட்ரை பண்ணுது.
ஓ
சப்போஸ் அதிமுக ஏதாவது கடைசி நிமிடத்தில் தகராறு பண்ணாங்கன்னா நாம் தமிழர் 8% ஓட்டு இருக்குல்ல, ஸோ அந்த 8% ஓட்டை வளைச்சி போடாங்க. ஆனால் அது மாதிரி பாஜகவோட போகிறதுக்கு சீமானுக்கு இஷ்டம் கிடையாது. ஆனால் அவருக்கு அழுத்தத்துக்கு மேலே அழுத்தம் வந்து பாஜக கொடுக்குறாங்க. அதாவது அவருக்கு எல்லா விதமான அழுத்தம், எல்லா விதம்ன்றதை கோர்ட்டில் போட்டுக்கோங்க, எல்லா விதமான அழுத்தமும் கொடுக்குறாங்க. நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது பல விஷயங்களை, அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அவர் வந்து இதுவரையும் வந்து அந்த இதுக்கு ஒத்துக்கலை. ஏன்னா அவர் அந்த மாதிரி முடிவு எடுத்தார்னா இதுவரையும் தனியாக வந்ததுக்கான அர்த்தமே போயிடும் ஆக்சுவலாக.
உடஞ்சிரும்,
அது உடஞ்சிடும், அவருடைய அந்த பிம்பமே உடஞ்சிடும், அந்த கட்டமைப்பே உடஞ்சி போயிடும்.
கட்டமைப்பே உடஞ்சிரும்.
ஸோ அதனால் வந்து அதுவும் நீங்கள் மோடியை கடுமையாக விமர்சிக்கிற லெவலில் இருக்கீங்க நீங்கள். இந்த நாடே என்னோட நாடு, பைந்தமிழர் நாடு, நாங்கள் தனி நாடுலாம் கேட்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறம் வந்து பல விஷயங்களை மோடியை வந்து ரொம்ப சீரியஸாக விமர்சனம் பண்ணுறீங்க நீங்கள். அப்படிலாம் இருந்துட்டு நீங்கள் மோடியோட போய் அஃப்கோர்ஸ் ஒரு கூட்டணின்னு வரும்போது இதெல்லாம் தாண்டி தான் போய் சேர்றாங்க. கொள்கையாது, கருத்தாது, கருத்து வேறுபாடாது, இதெல்லாம் தாண்டி தான் கூட்டணியே அமையுது. இருந்தாலும் சீமான் வந்து பேசி வந்த அந்த பாதையில பார்க்கும்போது, அவருடைய தமிழ் தேசியம் என்ற ஐடியாலஜியில பார்க்கும்போது அது போய் இந்துத்துவ ஐடியாலஜியோட ஒட்டுமா அப்படின்னா அது அது பளிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்ற மாதிரியே தெரியல.
தமிழ் தேசியமும் இந்துத்துவமும் ஒத்து வருமாங்கிறது கேள்விதான்.
அதாவது ஆமா, அது மீன் குழம்புக்கும் மோர் குழம்புக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி ஆயிடும் அது கடைசியில. அது வந்து சரியா சேருமான்னு தெரியாது ஆக்சுவலா. ஸோ நீங்க அதிமுகவும் பாஜகவும் சேருதுன்னா அதுல கூட ஒரு இது உண்டு. தமிழ் தேசியம் பேசுற ஒரு ஐடியாலஜி பேசுற ஒரு கட்சி, இன்னொன்று, இன்னொரு ஐடியாலஜி பேசுகிற ஒரு கட்சி. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஆமாம், திராவிடியன் சித்தாந்தம் பேசுகிற திமுக எப்படி பாஜகவோட போச்சுன்னா உண்மைதான்.
நேர் எதிரான ஒரு சித்தாந்தம்,
அது அந்த காலத்தில் போச்சு, வாஜ்பாய் இருந்தபோது போச்சு. ஆனால் இப்போ இருக்கிற பாஜக இந்துத்துவ தீவிரமாக பேசுகிற பாஜகவாக இருக்குது. அதுவும் மோடி தலைமையில் அமித்ஷா இருக்கிற பாஜக வந்து ரொம்ப வெளிப்படையாக முஸ்லீம்களை எதிர்க்கிற பாஜகவாக இருக்குது.
வெளிப்படையா பேசுற மாதிரி இருக்கு.
வெளிப்படையாக இந்துத்துவ அஜெண்டாவை ப்ரொமோட் பண்ணுற, சான்ஸ்கிரிட்டை வளர்க்குற, இந்தியை வளர்க்குற, யூனிஃபார்ம் சிவில் கோடை வளர்க்குற, ஒக்போர்டை ஒழிக்கிற, அந்த மாதிரி விஷயங்களை கொன்ற ஒரு இதாக இருக்குது சித்தாந்தத்தில் அது இருக்குது ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது இவன் தமிழ் தேசியம் பேசுகிற இவர் வந்து டக்குன்னு போய் இணைஞ்சா வச்சுக்கோங்களேன், அது வந்து சரியாக ஒத்து வருமா ஒத்து வராதுன்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ அதனால் வந்து ஆனால் ப்ரெஷர் தொடர்ந்து பாஜகலேருந்து அழுத்தம் இவருக்கு வந்துட்டே இருக்குது, சேர சொல்லி வந்துட்டே இருக்குது. இவர் வந்து முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கார். அந்த அழுத்தத்துக்கு அவர் ஈல்டாவாருன்றது சந்தேகம். ஆனால் தனியாக போட்டி போட்டார் வச்சுக்கோங்க, மறுபடியும் 10% ஓட்டு வாங்குவார். அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு எம்எல்ஏவும் போக மாட்டாங்க. அது அந்த கட்சிக்காரங்களுக்கு
இல்ல இருந்தாலும் இப்ப விஜய் வரப்போறார் 2026 அப்படிங்கும் போது இவரோட ஓட்டு பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
இவருடைய ஓட்டு 4, 3, 4% பிரியும். இவருடைய ஓட்டே பிரியும் சார். அங்கே இருக்கிற சீமான் பக்கத்தில் இருக்கிற இளைஞர்கள் இவரோட பக்கத்தில் 3% ஓட்டு அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக சீமான் தரப்புலேருந்து கொஞ்சம் ஓட்டை அவர் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஆபத்தை வேற அவர் சந்திக்கிறார் ஆக்சுவலாக.
ஓ,
ஸோ அதனால வந்து சீமான்
சோ இப்படி சரியும் போது இப்ப அதிமுக தரப்பு போக வாய்ப்பு இருக்கா திரு சீமான் அவர்களுக்கு எப்படி சார்?
அதிமுகவும் சீமானை ட்ரை பண்ணுறாங்க சார்.
ஓ,
அதிமுகவும் சீமானை ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி பாஜகவும் சீமான் வருவாரான்னு ட்ரை பண்ணுறாங்க. மொத்தத்தில் இவங்க நோக்கம்லாம் என்னவா இருக்குன்னா, திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு மெகா கூட்டணி அமைக்கணுன்றது நோக்கமாக இருக்குது. அதில் யார் யார் வரணும், எப்படி பிடிச்சி போடணும், யார் தலைமை தாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசி தீர்த்துக்கலாம். முதல்ல ப்ராட் பேஸ்டாக நம்மளாம் ஒன்று சேரலாமா அப்படின்ற ஒரு ஐடியாவை வந்து ஃப்ளோட் பண்ணுறாங்க. சார் நம்ம ஒன்று சேர முடியும் அப்படின்னா என்ன கண்டிஷனில் ஒன்று சேரலாம், யாரை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக போடணுன்ற அடுத்த விஷயமா இருக்குது. அது முக்கியமான விஷயம் அடுத்த. ஸோ அதனால் இவங்களை பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு பலமான கூட்டணி அப்படின்ற பட்சத்தில் அந்த அடிப்படையில் பாஜக நாம் தமிழர் இருக்கிறாங்க, அந்த அடிப்படையில் அதிமுக நாம் தமிழரை கூப்பிடுறாங்க. ஆனால் நாம் தமிழரும் பாஜகவும் சேர்ந்து அந்த பர்பஸ் சர்வாகுமானா சர்வாகிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பாஜகவும் நாம் தமிழரும் சேர்ந்தா மட்டுமே சேருமானா சரியா வராது. பாஜக அதிமுக நாம் தமிழர் சேர்ந்துட்டாங்க வச்சுக்கோங்க, அது திமுகவை கடுமையாக பெரிய சவாலாக இருக்கும்.
பெரிய சவாலா இருக்கும்.
அது திமுகவுக்கு நிச்சயமா பெரிய சவாலாக இருக்கும், அது சந்தேகமே வேண்டாம். பட் அந்த மாதிரி போனாங்கன்னா நாம் தமிழர் பேர் கெட்டு போயிடும். நாம் தமிழரோட ஓட்டு பெரும்பாலும் விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடும்.
ஓ,
ஏற்கனவே அது விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதிமுக வலிமை எழுந்திருக்கிறதுனால அங்கிருந்து ஓட்டு சிலது விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு விஜய் வந்து பாஜகவை கடுமையாக எதிர்த்தாருன்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளும் விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுப்பார் நமக்கு தெரியல. ஸோ நாம் தமிழர் வந்து ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா
இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு.
அவங்க அடுத்த கட்டமாக அசம்பிளிக்குள்ளே எப்படி போகிறது அப்படின்ற விஷயத்தை தீர்மானிக்கிற தேர்தல். அப்போ உள்ளே போய் தான் தீரணும் அப்படின்னா கூட்டணின்ற ஒரு விஷயத்தை கட்டமைக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குது. தனியாக அவங்க வின்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால தான் அது பாஜக அழுத்தத்துக்கு ஆளாவாங்களா இல்லை அதிமுகவோட ஒரு ஃப்ரெண்ட்லியாக போவாங்களா அப்படின்றத பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.